பாப்பா, உங்களோட பேர் என்னம்மா?
என் பேர் தனலட்சுமிண்ணா.
தனலட்சுமி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கண்ணுக்குட்டி எல்லாத்துக்கும் நீங்கள் தான் பால் கொடுக்கறதா?
ஆ ஆமாண்ணா.
இப்போ காலைல எழுந்திரிச்சோன்னா கறந்து இதுக்கு தனியாக பாட்டில் போட்டு தான் கொடுக்கணும்.
பாட்டில் போட்டால் குடிச்சிடும்.
இப்போ இந்த மாதிரி கொடுக்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்தோடனே உங்கள் பக்கத்துலேயே எல்லா கண்ணுக்குட்டியும் வந்துருச்சு. அதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆமாம், ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா. ஏன்னா இது வந்து நான் தான் பால் போடுவேன். இந்த கண்ணுக்குட்டி மட்டும் நான் பால் போட்டால் தான் குடிக்கும்,
வேற யாரும் கொடுத்தா குடிக்காதா?
குடிக்காது. அதுவும் அவுத்து விட்டு பால் போட்டால் நான் என்கிட்ட மட்டும்தான் வரும், வேற யார்கிட்டையும் போகவே போகாது. அதே மாதிரி யார் போட்டாலும் வயிறு நொம்புற மாதிரி அதுக்கு தெரியாது. எனக்கும் அதனால ரொம்ப பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த வாழ்க்கைலாம்? ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமாம்.
நீங்கள் எந்த ஊர்?
எங்கள் ஊர் பெரம்பலூர் மாவட்டம் சில்லக்குடி,
சில்லக்குடி. அங்கேருந்து கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் இருக்கும் இந்த ஊர்?
86 கிலோமீட்ரு.
86 கிலோமீட்டர்ல வந்து கல்யாணம் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
இது கல்யாணம் பண்ணிட்டு இங்கே உங்களுக்கு இந்த மாதிரி மாடு இருக்கிறது இதெல்லாம் டிஸ்டர்ப் ஆகலாம் இல்லையா உங்களுக்கு?
ஃபஸ்ட்டு jallikattu அதுனா பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறம் எனக்கு jallikattu இதுனா ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம்.
உங்களுக்கு அவர் வீட்டுக்கு போயிட்டு jallikattu காலெல்லாம் அடைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் உங்க வீட்டுக்கு வரப்போ எப்படி இருக்கும்?
வரப்ப நான் ஜாலியாக இருக்கு. ஏன்னா சந்தோஷமா இருக்கும். மாடு எங்கேயும் புடி மாடு இல்லாமல் வந்துடுச்சே, யாரையும் முட்டாம வந்தாலும் இன்னும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அடுத்தவங்களுக்கு காயம் ஏற்பட்டா அவங்களுக்கும் வலி இல்லையா, ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
நம்ம வீட்லேயும் மாடுபிடி வீரர் இருக்காருங்கிறதுனால இந்த மாதிரி சொல்றீங்க.
அதனால
இப்போ அவர் கிட்டத்தட்ட உங்க ஹஸ்பண்ட் வந்து மாடு வந்து 60-70 மாடு கிடை மாடு மேய்க்கிறாரு.
ஆமா.
அப்போல்லாம் உங்களுக்கு இந்த கிடை மாடுலாம் வேணாம் அப்படிலாம் நீங்கள் எதுவும் சொன்னது கிடையாதா?
இல்ல சொன்னதில்லை. அவங்களுக்கு ஆசையே கிடை மாடு வளர்க்குறது தான்.
கிடை மாடு வளர்க்குறது தான் தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? தெரியுமா? இப்போ கிட்டத்தட்ட இந்த மாடுக்கு பேர்லாம் இருக்கா கண்ணுக்குட்டிக்கலாம்?
இதுக்கு மட்டும்தான் பேர் வச்சிருக்கேன். இது பேர் வெள்ளச்சி. வெள்ளச்சின்னு கூப்பிட்டா திரும்பும்.
திரும்பவும் அந்த மாடை விற்பீங்களா?
ஆமா. இல்ல விற்கவே மாட்டேன், எப்பவும் விற்க மாட்டேன். இது ரெண்டும் வீட்டுக்கு செல்ல பிள்ளை, எனக்கு ரொம்ப செல்ல பிள்ளை இது ரெண்டும்.
உங்களுக்கு ரொம்ப செல்ல புள்ள.
ஆமா.
இப்போ உங்களுக்கு இந்த வாழ்க்கை எவ்வளோ எந்த அளவு பிடிச்சிருக்கு?
இந்த வாரம் ரொம்ப கூட சொன்னாங்க, இவ்வளோ தூரத்துல வந்து கல்யாணம் பண்ணிட்டியே, இவ்வளோ தூரம் இல்லையா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப வந்து கொஞ்சம் யோசிச்சேன். ஆனா அதுக்கப்புறம் யோசிச்சது இல்லை, இது வரைக்கும் யோசிச்சது இல்லை. ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா.
பாப்பா, இந்த மாடோட பேர் என்னம்மா?
இந்த மாட்டோட பேர் படையப்பாண்ணா.
படையப்பா. உங்களுக்கு இந்த மாடை எவ்வளோ பிடிக்கும்?
இந்த மாடு ஃபர்ஸ்ட் பிடிக்கும் தான், ஆனா பயம். ஃபர்ஸ்ட் பார்த்தப்ப கல்யாணம் பண்ணி வந்த புதுசுல பயமா இருந்தது, பிடிக்கிறதுக்கு பக்கத்துல கூட போக மாட்டேன். ஆனா இப்ப மாட்டெல்லாம் பாயுதுன்றதுனால வீட்டுக்கு ஓட்டிட்டு வந்தாங்க. வீட்டுக்கு ஓட்டிட்டு வந்ததுல இருந்து அப்ப அத்தை தான் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பயமா இருந்தது. பிடிங்கன்னு சொன்னனால பிடிச்சா அதுக்கப்புறம் எதுவும் பண்ணல.
எதுவும் பண்ணலை.